பாப்பா ஃபேமிலியை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டோம். நைட்டு மட்டும்தான் அந்த வீட்டில் தங்க முடியும்.
ஆமாம்,
பகல் ஃபுல்லாக அப்படி வெளியில் தான் இருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு உதவி பண்ண எல்லாத்துக்குமே சார் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். அதனால கூட்டிகிட்டு வந்தோம்.
உதவி பண்ண எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா என் வாழ்க்கையில் மறக்க முடியாமல் இந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சொந்தக்காரங்களே விலகி நிற்கையில் இன்றைக்கி நீங்கள் வந்து தான் இந்த உதவிக்கு இது பண்ணதில் பிள்ளைங்க முகத்துலேயே கூட நேற்றுலேருந்து தான் நான் சந்தோஷத்தை பார்க்குறேன்.
என்ன சார் சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் இந்த மாதிரி இறந்துட்டாங்க, பிள்ளைங்கெல்லாம் தனியாக இருக்கிறாங்கன்னு சொன்னதுமே அடுத்தடுத்து உடனே வந்துட்டு உதவி பண்ண அந்த நல்ல உள்ளங்கள் தான். கண்டிப்பாக அவங்க பேர்லாம் சொல்லி நம்ம நன்றி சொல்லிடலாம்.
இருக்க வீடு கூட கிடையாதுங்க மேம். நைட்டு மட்டும் தங்கிக்கிறதுக்கு ஒரு இடம் பார்த்துருக்குறேன், அதில் தான் தங்கியிருக்கிறேன். அதையும் காலி பண்ண சொல்கிறாங்க. என் மனைவி இருந்திருந்தா பிள்ளைங்களாச்சும் ஒரு ஆறுதல் துணையாக இருந்திருப்பாங்கன்னு நான் நினச்சேன். நம்ம மனைவி இல்லாத வருத்தம் என்னை ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வாழ்க்கையில் மறக்கவே முடியல. ஒய்ஃப் இல்லாமல் நானே ஏதோ தற்கொலை பண்ணிக்கலாங்கிற மாதிரிலாம் நினச்சேன்.
பிள்ளைங்களை எப்படி சார் பார்க்குறது?
பிள்ளைகள பிள்ளைகளால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
சைல்ட் லைன் மூலியமாக வந்துட்டு நம்ம வந்து எவ்வளோ தொகைங்கிறத அமோ மென்ஷன் பண்ண வேண்டான்ட்டாங்க. ஏன்னா அது குழந்தைங்களோட பாதுகாப்பை கருதி. சார் ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன உடனே உடனே வந்து உதவி பண்ணது சுபா அம்மா, சுஜாதா நாயர் மேடம் சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. முன்னால் பரமேஸ்வரி இருக்கிறப்ப ஏகப்பட்ட உதவி நம்மளுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சொன்ன ஒரே ஒரு மெசேஜ் தான் போட்டோம், உடனே வந்துட்டு உதவிட்டாங்க.
சுபாமா, ஜுஜாமா உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா என் ஒய்ஃப் இருக்கும்போது கூட அவங்க தான் உதவி பண்ணாங்க. சுபாமா, சுஜாதா மேம் அம்மாவை வாழ்க்கையில் மறக்கவே முடியாத அளவுக்கு எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க நீடோடி காலம் நல்லா இருக்கணும்.
சொன்ன உடனே சார் இந்த மாதிரி சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் உதவிட்டாங்க. சுபா அம்மா பல உதவிகள் பண்ணிகிட்ருக்காங்க மாதம் மாதம். சுஜா மேடமும் கூட. மேடம் ரொம்ப சந்தோஷம்.
ஆரம்பத்துலேருந்தே உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவங்க பண்ண உதவியில நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஆஸ்திரேலியா சிஸ்டர்லாம் பார்த்தீங்களா, மொத்த மொத பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறாங்க. சென்னை சில்க்ஸில் ட்ரெஸ்ஸஸ் எடுத்தோம் தெரியுமா சார்?
அதெல்லாம் மறக்க முடியாது.
ஆமாம், மொத்த மொத பிள்ளைங்களுக்கு உடனே அனுப்பிச்சது ஆஸ்திரேலியா சிஸ்டர் தான். அவங்க தான் லாவண்யா, பெலிண்டா சிஸ்டர். அதே மாதிரி ஒரு மறக்க முடியாத ஒரு பர்சன்.
அவங்க பண்ண உதவியிலலாம் என் ஒய்ஃபு கூட நல்லா இருந்துச்சுங்க.
ரொம்ப
இவ்வளோக்கு காரணம் நீங்கள் தான். சுபாமா, Suja madam, Belinda sister, Lavanya சிஸ்டருக்கு என் கண்ணீர் மல்க நன்றியை தெரிவிக்கிறேன் மேம். அவங்க பண்ண உதவியெல்லாம் நான் மறக்க முடியாது. எப்பொழுதும் அவங்க நீடோடி காலம் வாழணும், நல்லபடியாக இருக்கணும். எப்
கஷ்மிகா குட்டி கனடா சொன்னதுமே என் அக்கா பொண்ணு தான் உடனே உதவிட்டாங்க.
கஸ்மா கஸ்மிகா பாப்பாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் மேம்.
அப்புறம் யுத்ரா லீலா கிருஷ்ணன் மேம் மாதம் மாதம் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பன்னி பன்னிரெண்டாயிரம் உதவிட்டு இருக்கிறாங்க. முப்பதாந்தேதி ஆனால் ஒன்றாந்தேதி ஆனால் உடனே உதவிடுவாங்க. அவங்களும் நம்ம ஃபேமிலிக்கு வந்துட்டு உதவி இருக்கிறாங்க.
ருத்ரா சிஸ்டருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். ஐசியூவில் இருந்து மூணு நாளைக்கு முன்னாடி மேம் பிள்ளைகளை பற்றி கூப்பிட்டு என்னிட்ட சொன்னிச்சு, மாலினியை ஹாஸ்டலில் எதுவும் விட்டுறாதீங்க, பெரிய பிள்ளைங்கள எங்கேயும் விட்டுறாதீங்க, யாரை நம்பியும் விட வேண்டாம், நீங்கள் பாருங்கள், பிள்ளைகளை ஒரு ஆளாக்கி விட்ருங்க, உங்களை அந்த பிள்ளைங்க பார்க்கும்,
ஆனால் அவங்க சொன்ன கடைசி வார்த்தையே வந்துட்டு மாலினியை வந்து எங்கேயும் ஹோமில் விட்டுறக்கூடாதுன்னு
ஹோமில் விட்டுறக்கூடாதுன்ட்டு ஒரு ஒரு வாக்குமூலம் மாதிரி வாங்கிட்டு போயிடுச்சுங்க மேம்.
வாங்கிட்டு இறந்துட்டாங்க.
ஆனால் அது சொன்ன நிறை இதை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் மூணு பேருமே கஷ்டப்படுறோம் பிள்ளைய பார்த்துக்கிட்டு. ஆனால் இருக்க இடம்தான் இல்லை.
அப்பா அவ்வளோ பேச்சு பேசினா மாலினி இப்போ பாருங்க வாயே திறக்க மாட்டேங்கிறா, அமைதி ஆயிட்டா.
அமைதி ஆயிடுச்சு, அமைதி ஆயிடுச்சுங்க.
அம்மா இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு.
அம்மா இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. சாப்பாடு அம்மா இருக்கும்போது சாப்பாடு கிடையாதுங்க, பால் தான். அதுதான் ஆற்றி கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இருக்க இடம்தான் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல தஞ்சமாக இருக்கிறோம்.
பாருங்க வீடு பாருங்க, ஆ வீடு பாருங்க. இம்மீடியட்டாக நான் வந்துடுறேன், வந்து எல்லாம் பார்த்து அரேஞ்ச் பண்ணிடலாம்.
சரி.
பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறாங்க. அவராக கண்டு தான் அந்த அவ்வளோ தூரம் தாங்கிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே ஒரு நிச்சயமாக ஒரு ஒரு திடனே இல்லாத ஒரு மனிதர்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் இவ்வளோலாம் தாங்க முடியாது பிரதர். கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம்.